ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம், அக்னி காரியங்கள் தொடர்ச்சி. சோமயாகங்களைப் பற்றி சிறிது சொல்கிறேன். இவற்றை சோம சம்ஸ்தை என்றும் சொல்வதுண்டு. சம்ஸ்தை என்றால் என்ன? யாகத்திலே உத்காதா கானம் செய்கிற சாமவேத ஸ்தோத்திரத்தின் முடிவுக்குத்தான் சம்ஸ்தை என்று பெயர். தேவதாபரமாக உள்ள எல்லாவற்றையுமே ஸ்தோத்திரம் என்று பொதுவில் சொன்னாலும் வைதிக வழக்குப்படி ரிக்வேதத்தில் உள்ள ஸ்தோத்திரங்களுக்கு சஸ்திரம் என்றே பெயர். இதையே சப்தஸ்வரங்கள் உள்ளூர தொனிக்கிற மாதிரி சாமவேதத்தில் அமைத்து கானம் செய்கிற போதுதான் ஸ்தோத்திரம் என்ற பெயர் ஏற்படும். இப்படிப்பட்ட சாமவேத ஸ்தோத்திர கானம்தான் சோமயாகங்களில் மிகவும் முக்கியம். பாக ஹவிர் யஜ்ஞங்களிலும் மற்ற நூற்றுக்கணக்கான யாகங்களிலும் ஹோமம்தான் முக்கியமாக நிறைய செய்யப்படும். ஆனால் சோமயாகங்களில் ஹோமங்கள் குறைச்சலே, ஸ்தோத்திரங்கள்தான் அவற்றில் அதிகம். தேவர்களுக்கு ரொம்பவும் பிரீத்தியான சோமரசம் ஹோமம் செய்யப்படுவதால் தான் இவற்றுக்கு சோமயாகம் என்று பெயர். சோமரசம் மட்டுமின்றி பசுவும் இவற்றில் உண்டு. இருந்தாலும் இந்த ஹோமங்களை விட சாமகானம்தான் இவற்றில் நிறைய செய்யப்படும். பிறகு ஹோமங்கள் குறைச்சலாகவே செய்யப்படும். அதனால் சோமயாகம் ஒரு விதத்தில் சாமயாகம்தான். இந்த சாமகானம் ரொம்பவும் பரவசமூட்டுவதாக இருக்கும். ஒரு வித்வான் ஆலாபனை பண்ணிக்கொண்டே போய் தாரஸ்தாயி பஞ்சமத்தை பிடித்தவுடன் ரசிகர்களுக்கு உற்சாகம் உச்சிக்கு போய்விடுகிற மாதிரி சாமகானமான ஸ்தோத்திரங்களின் முடிவான சம்ஸ்தை வருகிற போது யஜ்ஞ பூமியில் கூடியிருப்பவர்களுக்கு அப்படியே தேவலோகமே வந்து இறங்கிவிட்டார் போல் ஆனந்தம் கரைபுரண்டு போகும். அதனால்தான் சோம யஜ்ஞத்துக்கே சோம சம்ஸ்தை என்று பெயர் ஏற்பட்டுவிட்டது. இப்படிப்பட்ட சோமயாகங்களில்தான் ஹோதா, அத்வர்யு, பிரம்மா என்ற ரித்விக்குகளோடு உத்காதா என்ற சாமகானக்காரரும் சேர்ந்து பூர்ண யஜ்ஞ லட்சணத்தோடு இருக்கிறது. இந்த 4 பேரில் ஒவ்வொருவருக்கும் உதவியாக 3 பேர் இருப்பார்கள். ஆக அத்வரியு கணத்தில் நால்வர், ஹோதா கணத்தில் நால்வர், உத்காதா கணத்தில் நால்வர், பிரம்மா கணத்தில் நால்வர் என்பதாக சோமயாகங்கள் ஒவ்வொன்றிலும் 16 ரித்விக்குகள் இருப்பார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.